சிவன் சேவடி போற்றி.
போற்றியோம் நம சிவாய சிவாய நமகும். அருள்மிகு அம்பலவான பெருமான் இன்னருளாலும் சாந்தலிங்கப் பெருமான் தன்னருளாலும் குருவருளாலும் இன்றைய நாள் இனிய நாளாக அமையவும், எடுக்கும் செயல்கள் அனைத்திலேயும் வெற்றியும் நிறைவும் மகிழ்ச்சியும் திகழவும் இறையருளை வேண்டியும் பேரூர் உதகை முதவை ஆதீனங்களிலும் பேரூராதீன திருநெல்லி திருநெல்லிக்கா தென்கையிலை தவநெறிச்சாலை குருந்தம் திருவாசகர் புனிதர் பேரவை மலேசியா சுந்தர சிவயோக ஆசிரமம் மொரீசியஸ் சாந்தலிங்க திருக்கூட்டம் ஆகியவற்றில் நடைபெறும் காலை மாலை வழிபாடுகள், திருமுறை முற்றோதல், தாண்டக விண்ணப்பம், அன்னம்பாலிப்பு ஆகியவற்றிலும் கலந்து குருவருளும் திருவருளும் பெற வேண்டியும் இன்று மறைந்திருக்கும் மர்மம் என்று சொல்லக்கூடிய நூல் நம்முடைய முத்தமிழரங்கத்திலே மேனாள் ஓய்வு பெற்ற காவல்துறை அதிகாரி அண்ணாமலை அவர்களாலே வெளியிடப்படுகின்றது. அதிலும் வாய்ப்பானவர்கள் கலந்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். காவாய் கனகத் திரளே போற்றி, கைலமலையானே போற்றி போற்றி, தன்கடன் ஏனையும் தாங்குதல் என்கடன் பணி செய்து கிடப்பது. இரண்டு கைகளையும் உச்சிக்கு மேலே குவித்து வணங்கிக் கொள்ளுகின்றோம். உள்ளங்கையை கண்கள் மேல் வைத்து உள்வாங்கிக் கொள்ளுகின்றோம். உடல் முழுவதும் வருடி வலது உள்ளங்கையை பார்த்து நிறைவு செய்கின்றோம். திருச்சிற்றம்பலம்.